நவி, தலைவலிக்குதுன்னு ஒரு செட்டு மாத்திரை கேட்டேன்ல, அது மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போறியா?
ஏண்டி வெளியே கிளம்பும் போது தான் கேட்பியா? முன்னே கேட்டுக்கலாம்ல. என் டைம் ஆச்சு, நான் போகிறேன், நீ அப்புறம் போய் வாங்கிக்கோ.
அக்கா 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 இந்தாங்கக்கா மாத்திரை கேட்டீங்க, அண்ணன் கோமா போயிட்டாரு, அதான் நான் வாங்கிட்டு வந்தேன்க்கா.
சொல்லுப்பா. டேய் தம்பி,
அக்கா
மோட்ரு போட்டா நிப்பாட்ட மாட்டியா? ஒரு ஒரு டைம் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவாங்களா? மோட்ரு நிப்பாட்டுறதுக்கு நான் வீட்டில் இருக்கேன்,
சரிக்கா, இனிமேல் ஆஃப் பண்ணிடுறேங்க்கா.
கரெக்டாக பார்த்துக்க. டேய் தம்பி, நைட் லேட்டாக லேட்டாக வரல வந்து நான் அந்த கேட்டை பூட்ட மாட்டியா? நீ வருவேன் தானே வெளியே லைட்டு போட்டு வைக்கிறேன். லைட் ஆஃப் பண்ணுறதுல கேட்டு பூட்டுறதுல இப்படியே பண்ணிட்டு இருந்தா கேட்டை பூட்டி போட்டு வச்சிருவோம் பாத்துக்க. அப்போ நைட் ஃபுல்லாக வெளியே இருக்க வேண்டியதான். ஒழுங்கா பூட்டுற வழியை பாரு.
சரிங்கக்கா.
டேய் தம்பி, வண்டி நிப்பாட்டினா ஒரு பக்கமாக நிப்பாட்டுறா. நான் இங்கே தான் துணி காய போடுவேன், ரொம்ப சிரமமா இருக்குடா.
சரிங்கக்கா, இனிமேல் ஓரமாக நிப்பாட்டுறேன்.
இந்த பேச்சுலர் பசங்க எல்லாம் குடி வைக்காதன்னு சொன்னா இந்த மனுஷன் கேட்கறது கிடையாது.
அக்கா என்னாச்சுக்கா, போய் மாத்திரை போடுங்க.
இல்லடா தம்பி, உன்னை ஒரு ஒரு டைமும் அதுக்கு இதுக்குன்னு திட்டிருக்கேன். ஆனால் அதெல்லாம் எதுவுமே மனசில் வச்சுக்காம இந்த மாத்திரை வாங்கிட்டு வந்து தரேன். நீ ஏன்டா இதெல்லாம் பண்ற?
அக்கா எனக்கும் அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்கக்கா. என் குடும்ப சூழ்நிலை, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். நீ என்னை தம்பி தம்பின்னு திட்டுறப்பெல்லாம் என் அக்காவே என்னை திட்டுற மாதிரி இருக்கும். போய் முதல்ல மாத்திரை போடுங்கக்கா. நீ எனக்கு என்னோட அக்கா மாதிரி தான்.
சரிப்பா.